ராதே கிருஷ்ணா. இன்று யுகாதி திருநாள், இந்த கலியுகத்தினுடைய ஆதி நாள். இன்று இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல கம்பீரமானதொரு ராஜாவாக பாண்டுரங்கனுடைய திவ்ய தரிசனமும் இந்த குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் ஆராதனை பண்ண குட்டி பாண்டுரங்கனும் ருக்மணியும் தங்க தேர்ல நமக்கு திவ்யமா தரிசனம் கொடுக்க போறார். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிறைய பாகவதாளோட நாம சங்கீர்த்தனம் பாடி அவர் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்தா.